Hello friends, welcome to Nitheeshs world. எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சொல்லு, தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். Happy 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 new year சொல்லு, ஹாப்பி நியூ இயர். எல்லாரும் ரொம்ப ஹாப்பியா கொண்டாடி இருப்பீங்க இந்த புது வருஷத்தை. இது வந்து குரோதி வருஷம் ரொம்ப சூப்பரா பிறந்திருக்கு. யாருக்கும் எந்த நோய் நொடியும் இல்லாம எல்லாரும் ஹாப்பியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். பழசெல்லாம் போனது போகட்டும், புதுசா நம்ம லைஃப்ல எல்லாமே புதுசு புதுசா தான் நம்ம எண்ணங்களாகட்டும் செயல்களாகட்டும் இருக்கணும். இந்த நாள் போல எல்லா நாளும் நம்ம சந்தோஷமா இருக்கணும். நம்ம கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு சந்தோஷமா வாழ்ந்தாலே நம்ம கிட்ட எந்த குறைகளும் இருக்க போறது இல்ல. புது வருஷம் நமக்கு தினம் தினம் தான் நம்ம இருக்கிற நிலைமையில நம்ம எப்படி வாழறோமோ அதுதான் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இந்த நாள் சந்தோஷம் அப்படிங்கிறது வந்து நம்ம கிராண்டா ஏன் கொண்டாடுறோம்னா, இந்த வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த நாளை நம்ம சிறப்பா கொண்டாடுறதுக்கு காரணமே வருஷங்கள் வந்து மாறிட்டு வருது. வருஷங்கள் மாறிட்டு வர்றதுனால அந்த வருஷங்கள்ல அந்தந்த தேவதைகளுக்கு உண்டான பவர் வந்து நமக்கு கிடைக்கும். ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு விதமான விளைச்சல் கிடைக்கும், தானியங்கள் விளையும், நாட்டுல நடப்புகள் எந்த மாதிரி இருக்கும், இதெல்லாம் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த புது வருஷத்து தமிழ்ல வந்து புது வருஷம் பிறக்கும் போது அந்த நாட்டு நிலவரங்கள் மாறும். அதுக்கு தான் இந்த வருஷத்தை வந்து நம்ம சிறப்பா கொண்டாடுறோம். மழை பெய்யுமா பெய்யாதா, அந்த வருஷம் எப்படி விவசாயம் இருக்கும், இதெல்லாம் வந்து நம்ம கணிச்சிருப்பாங்க பஞ்சாங்கத்துல. இப்ப அதெல்லாம் பார்த்து தான் தமிழ் வருஷத்துக்கு தான் நம்ம பேரெல்லாம் இருக்கு. ஆங்கில புத்தாண்டு வந்து நம்ம வந்து வருஷத்தை தான் இப்ப சொல்லுவோம், ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலு சொல்லுவோம். ஆனா தமிழ் வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வருஷம் இருக்கும். இப்ப நம்ம வந்து எந்த வருஷத்துல பிறக்கிறோங்கிறத வச்சு அடுத்தது வந்து ரொட்டேஷன்ல வரும். அதெல்லாம் வந்து அப்ப அறுபது வருஷம் முடியும் போது நம்ம ஃபுல்லா ஒரு வருஷம் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து முடிச்சிருப்போம். அதுதான் சஷ்டி அப்த பூர்த்தின்னு கொண்டாடுறோம். அப்ப தமிழ்ல வந்து உள்ள பேர் வந்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வருஷம் நம்ம பிறந்திருப்போம். இப்ப நான் எந்த வருஷம் பிறந்தேன், பாப்பா எந்த வருஷம் பிறந்தேன்னு எல்லாத்துக்கும் பேர் இருக்கும். நம்ம ரெண்டாயிரத்தி நாலுங்கிறது வருஷம் தான், ஆனா அதுக்குள்ள பேர் வந்து தமிழ்ல இருக்கும். இப்ப இந்த வருஷத்துல எப்ப பிறந்தோங்கிறது வந்து தமிழ்ல தான் இருக்கும். அதனால இந்த வருஷத்தை நம்ம சிறப்பா கொண்டாடுறதுக்கு காரணம் தமிழ் புத்தாண்டை வந்து இதெல்லாம் தான் காரணம். எல்லாமே நமக்கு வந்து தெரியும், முன்கூட்டியே எல்லாமே தெரிய ஆரம்பிச்சிரும். அப்ப நம்ம வந்து அதுக்கு தகுந்தாப்புல நம்ம வாழ்க்கையை வந்து சீரமைச்சுக்கணும். என்ன இருக்கு இல்லைங்கிறத பார்த்து நம்ம நம்மளோட வாழ்க்கையை வந்து ரொம்ப சிறப்பா கொண்டாடலாம். அதாவது அடுத்தடுத்து வர்ற நாட்களை வந்து நம்ம நம்மளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அமைச்சுக்கணும். அதுதான் வந்து இந்த புத்தாண்டோடைய ஆஹ் சிறப்பாக கொண்டாடுறதுக்கான காரணங்கள். அதே மாதிரி எல்லா சுக துக்கங்கள், இனிப்பு புளிப்பு காரம் உரப்பு எல்லாமே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வேப்பம்பூ முதற்கொண்டு இன்னைக்கு நம்ம சேர்த்துக்கிறோம். அந்த வேப்பம்பூவை பதப்படுத்தி காய வச்சு அதை வந்து ரசத்துலயோ பச்சடியிலயோ சேர்ப்பாங்க, மாங்காய் பச்சடி. இப்படி சாப்பாட்டுலயும் நம்ம எல்லா சுவைகளையும் கொண்டு வரோம் இந்த ஒரு நாள்ல தான். மற்ற நாட்களை விட இந்த நாட்களை வந்து நம்ம இதெல்லாம் தான் சிறப்பாக கொண்டாடிட்டு வரோம். அப்படிப்பட்ட இந்த சிறப்பான தமிழ் புத்தாண்டை நம்ம எல்லாருமே தமிழ்நாட்டில் அழகாக எங்க இருந்தாலுமே, எந்த உலகத்துல எந்த மூலையில அந்த தமிழ் இருந்தாலுமே அவங்க எல்லாருமே கொண்டாடி இருப்பாங்க இந்த நாளை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான, கேரளால விஷுக்கானின்னு சொல்லி கொண்டாடுவாங்க. அவங்க வந்து சிறப்பா சிறப்பாக பழங்களை வச்சு அதே மாதிரி தான் நாமளும் எல்லாமே செய்கிறது. இந்த இதுக்கு வந்து பக்தி தான் முக்கியம். அதே மாதிரி நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு சந்தோஷமா வாழணும். இதுதான் வாழ்க்கை. எல்லாருக்கும் திரும்பவும் சொல்கிறேன், happy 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 new year. இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மனசுக்குள்ள ஆயிரம் கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாமே எல்லாருக்கும் இருக்கதான் செய்யும். எல்லாமே நமக்கு ஏற்ற மாதிரி இருக்க போகிறது கிடையாது. இதுவும் கடந்து போகுங்கிற வாழ்க்கை முறையில தான் நம்ம வாழ்ந்துட்டு வரணும். அப்பதான் நம்ம சந்தோஷமா இருக்க முடியும். அதனால எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். நன்றி சொல்ல.
நன்றி.
Thank you for வாட்சிங்.